எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி பிறந்த நாள் திருமண நாள் காணும் எல்லோருக்கும் sriram junction சார்பாக இனிய பிறந்த நாள் திருமண நாள் வாழ்த்துக்கள். நான் இன்றைக்கி ஒரு முக்கியமான பொருளை உங்கள்கிட்ட காட்டுறதுக்கு தாங்க நான் இந்த வீடியோ எடுத்தேன். சரிங்களா? அது ரொம்ப நாளாக ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப வருஷமாக அந்த பொருளை வாங்கணும் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டேன். அது எனக்கு அந்த டைம் அமையலை. நேற்றுக்கு எங்கள் ரிலேஷன் வீட்டுக்கு போயிருந்தேங்க. போயிட்டு வர வழியில் நான் வாங்கணும்னு நினச்ச பொருள் என் கண்ணில் பட்டுது. சரின்னு சொல்லி நேற்று வாங்கிட்டு வந்துட்டேன். அது என்னன்றதை நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். அதே மாதிரி இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்றதையும் வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்துடலாம். இன்றைக்கி சாதத்துக்கு ஒலை வச்சுருக்கேன். இன்றைக்கி எலுமிச்சம்பழம் போட்டு பருப்பு போட்டு ரசம் வச்சுட்டு பாகக்காய் பக்கோடா மாதிரி பண்ணலாம் அப்படின்னு ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. ஒரு சின்ன குக்கரில் ஒரு சின்ன கப்பு பருப்பு எடுத்து வேக வச்சு எடுத்துக்கலாம்.
எலுமிச்சம்பழம் ரசம் வைக்கிறதுக்கு என்னென்ன பொருள்ன்றதை பார்க்கலாம். ஒரு எலுமிச்சம்பழம் நல்லா பழுத்த பழம் ஒன்று எடுத்து வச்சுருக்கேங்க. தக்காளி ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி இதில் இந்த புளியெலாம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அதனால் வெறும் பச்சை மிளகா, கருவேப்பிலை, ரசப்பொடி. சில பேர் ரசப்பொடி போடாமல் வைப்பாங்க. நான் கொஞ்சம் அந்த வாசனை நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்குன்றதுனால கொஞ்சம் ரசப்பொடியும் சேர்த்துப்பேன். பெருங்காய பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி. சரிங்களா? இதை இப்போ நான் எப்போவுமே ஈய சொம்பில் தாங்க ரசம் வைப்பேன். இதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். பாருங்கள், 1/4 ஸ்பூனுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. அதே மாதிரி ஒரே ஒரு இங்கே பாருங்கள், கொஞ்சமாக ரசப்பொடி. நம்ம இந்த மிளகா போடுறதுனால ரசப்பொடி ரொம்ப தேவைப்படாது. இப்போ ஃபஸ்ட்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை, தக்காளி எல்லாத்தையுமே போட்டுடலாங்க. போட்டுட்டு இப்போ இதில் இதை வேக வைக்கிறதுக்கு நல்லா ஒரு டம்ளர் தண்ணிக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இதில் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு. தேவையான அளவு உப்பு சேர்த்து இப்போ இதில்
ஈய பாத்திரம் வந்து அடுப்பில் வைக்கும்போது வெறும் பாத்திரம் வச்சிடாதீங்க. அதே மாதிரி வந்து இது வந்து மீடியம் ஃப்ளேமில் தாங்க வைக்கணும். சிம்மில் இருந்தால் கூட பரவாயில்ல, தண்ணி உள்ளே வந்து ஏதாவது லிக்விட் ஐட்டம் இருக்கணும். இருக்கும்போது நம்ம கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் கூட வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து இது கொதிக்க நம்ம காட்டுறோம் பாருங்கள். இங்கே பாருங்கள், ரசம் வந்து இப்போ தான் அப்படியே கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுறாதீங்க. ஒரு 2 நிமிஷம் இந்த ரசப்பொடியோட பச்சை வாசனை போகிற வரலும், அந்த தக்காளி வேகிற வரலும் கொதிச்சா போகிறோங்க. இப்போ அது கொதிச்சிட்ருக்கட்டும். இப்போ இந்த லெமனை வந்து கட் பண்ணி நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப சிம்பிளுங்க. இந்த வெயில் நேரத்துக்கு வந்து எலுமிச்சம்பழம்லாம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லதுன்றதுனால தான் இன்றைக்கி எலுமிச்சம்பழம் ரசம் வைக்கலாம் அப்படின்னு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து நம்ம இங்கே பாருங்கள், சாதம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அது காக்காய்க்கு கொஞ்சம் பருப்பு வந்து போட்டு வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம மீதி பருப்பு வந்து நல்லா வந்து மேஷ் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றி லிக்விடாக வச்சுக்கலாங்க. ரசம் கொதிக்கட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த லெமனை கட் பண்ணி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், லெமனை வந்து நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து அப்படியே கத்தி வச்சு கட் பண்ணிடக்கூடாதுங்க. உள்ளே இருக்கிற நரம் வந்து அப்படியே இருக்கணும். இந்த தோலை மட்டும்தான் நம்ம வந்து கட் பண்ணணும். கட் பண்ணதுக்கப்புறமா இப்படி வந்து திருகி தாங்க எலுமிச்சம்பழத்தை எடுக்கணும். நீங்கள் வந்து அந்த உள்ளே இருக்கிற தண்டு வரலும் சேர்த்து கட் பண்ணிட்டீங்கன்னா சீக்கிரமாகவே கசப்பு தன்மை கொடுத்துரும். அதனால் நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் எப்போ லெமனை வச்சு என்ன செஞ்சாலும் சரி இதே மாதிரி நீங்கள் கட் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் வந்து இந்த நம்ம ரசம் கொதிச்சதுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம இந்த பருப்பு தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதையும் கொட்டிட்டு ஒரு நுரை மேலே வந்து நுரை கட்டினா போருங்க. அப்படியே இறக்கி வச்சுட்டு ஒரு நெய்யில் வந்து கடுகு ஒரே ஒரு வத்தல் வாசலுக்கு வத்தல் மட்டும் போட்டு தாளித்து அதில் கொட்டினதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லியும் போட்டுட்டு அந்த ரசம் வந்து கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கு அப்புறம் தாங்க இந்த லெமனை நம்ம வந்து பிழியணும். சரிங்களா? நம்ம சூட்டோடு பிழிஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே கசப்பு தன்மை கொடுத்துரும். சரிங்களா? இப்போ நான் வந்து எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த டைமில் லெமனை பிழிகிறேன்றதை உங்களுக்கு நான் காட்டுறேன்.
இங்கே பாருங்கள், பருப்பை வந்து நல்லா மேஷ் பண்ணிவிட்டு அது தேவையாக கொஞ்சமாக தண்ணியை விட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டு இங்கே பாருங்கள், ரசம் கொதிச்சிட்ருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம இந்த பருப்பு தண்ணியை ஊற்றிடலாம்.
இப்போ இது மேலே வந்து அப்படியே நுர கட்டட்டுங்க. அதை பாருங்கள், மீடியம் ஃப்ளேம் சிம்மில் தான் வச்சுருக்கேன் நான். இந்த பாத்திரம் வந்து சீக்கிரமாக சூடாகிடுன்றதுனால சீக்கிரமாக நுர கட்டிடும். அதுக்கப்புறமா இதுக்கு தாளிச்சிட்டு கடைசியில் வந்து கொத்தமல்லி தழையும் போட்டுட்டு கொஞ்சம் நான் முதல்ல சொன்ன மாதிரி சூடாக ஆறுனதுக்கப்புறமா லெமனையும் பிழிஞ்சு விட்டுடலாங்க. ரசம் கொதித்து இப்போ மேலே நுர கட்டியிருக்குங்க. இப்போ நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லியும் சேர்த்தாச்சு, லெமனையும் புழிஞ்சாச்சு. சரிங்களா? புழிஞ்சு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணி மூடி வச்சிடலாம். சூப்பரான எலுமிச்சம்பழ ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்தது வந்து பாவக்காய் சிப்ஸு பண்ணலாம். நான் 1/4 கிலோ அளவு எடுத்திருக்கேங்க பாவக்காய். அதை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். கட் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து இந்த 1/4 கிலோ அளவுக்கு வந்து 1 கப்பு வந்து கடலை மாவு, 1/4 கப்பு அரிசி மாவு, சரிங்களா? போட்டு கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் வந்து கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயம், சரிங்களா? இது மட்டும்தான். இது பண்ணால் இஞ்சி பூண்டு விழுது நான் இன்றைக்கி சேர்க்கலை. ஃபஸ்ட்டு வந்து இதை நம்ம வந்து ஒன்றா கலந்துக்கலாம். தண்ணியே விடாமல் இதை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற பாவக்காயும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா நல்லா அதாவது கொஞ்சம் நல்லா ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி வந்து எந்த அளவுக்கு இருக்குன்றதை பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் நம்ம எண்ணெய் வாணலில் எண்ணெய் காய்ச்சுறோம் பார்த்தீங்களா பொரிக்கிறதுக்கு, அதுலேருந்து ஒரு 1/4 கரண்டியோ அரை கரண்டியோ எடுத்து நம்ம இந்த மிக்ஸ் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, இதில் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்துக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்கலாம். வாங்க இப்போ நம்ம எல்லாமே கலந்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து இந்த மாவெல்லாம் இந்த மாதிரி நம்ம வந்து கலந்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக வந்து இந்த பாவக்காயும் இதில் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம இந்த டைமில் வந்து ஒரு ஸ்பூனு மத்தப்பொடி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து இப்போ இந்த மாதிரி பிணைஞ்சிக்கலாம். இப்போ எந்த அளவுக்கு இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா இங்கே பாருங்கள், இந்த பக்கம் வந்து வாணலில் எண்ணெய் வச்சுருக்கேன். கொஞ்சம் காஞ்ச எண்ணெய் எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சூடுன்றதுனால ஃபஸ்ட்டு வந்து கரண்டியால் கலரி விட்டுட்டு அதுக்கப்புறமா கையால் கலரிக்கலாம்.
உங்களுக்கு வந்து இப்படி கலங்கும் போது இந்த எண்ணெயே வந்து போதும் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அப்படியே விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா தேவையான அளவு கொஞ்சமாக அப்படியே தண்ணியை வந்து தெளிச்சிட்டு பிணைஞ்சிக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன் எண்ணெய், நிறைய சேர்க்கலன்றதுனால கொஞ்சமாக தண்ணி வந்து தெளிச்சிட்டு உங்களுக்கு பிணைஞ்சிட்டு காட்டுறேன். இங்க பாருங்கள், இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கணுங்க. இப்போ வந்து நான் இதில் வந்து என்னென்ன போட்டிருக்கேன்றதை சொல்லிடுறேன். 1/4 கிலோ அளவு வந்து பாவக்காய் கட் பண்ணி எடுத்தது. அதில் வந்து 1 கப்பு கடலை மாவு, 1/4 கப்பு வந்து அரிசி மாவு, அதில் வந்து கரம் மசாலா தூள் வந்து 2 ஸ்பூனு, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு, எல்லாம் கொஞ்சம் பெருங்காயம். அதுக்கப்புறமா கொஞ்சம் வந்து எல்லாம் பிணைஞ்சதுக்கப்புறமா ஃபைனலாக வந்து லெமன் ஒரு அரை மூடி வந்து இதில் புழிஞ்சிக்கோங்க. அதை வந்து உப்பு, புளிப்பு, கசப்பு, காரம் அந்த மாதிரி எல்லா டேஸ்ட்டும் சேர்ந்த மாதிரி நல்லாயிருக்கும். கசப்பு ரொம்ப தெரியாது எலுமிச்சம்பழம் புழிஞ்சிங்கன்னா. அதனால் இந்த மாதிரி செஞ்சுட்டு இப்போ வாங்க எண்ணெயில் போடலாம். எண்ணெய் வச்சுருக்கேன் அடுப்பில். எண்ணெய் வந்து கொஞ்சம் ரொம்ப காஞ்சிருச்சுன்றதுனால ஆஃப் பண்ணிட்டேன் கேஸை. பாருங்கள், நான் வந்து கருவேப்பிலையும் இதிலே சேர்த்துட்டேங்க. சில பேர் கடைசியாக கருவேப்பிலையை பொரித்து அதில் போடுவாங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அது வந்ததுக்கப்புறம் எப்படி வந்திருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள் பாவக்காய் பக்கோடா. நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. நான் வந்து உங்கள்கிட்ட காட்டணும்னு சொன்னது வந்து இந்த வந்து பூச்செடி தாங்க. எங்கள் வீட்டுக்கு புது வரவாக வந்திருக்கு. இது என்னோடய ரொம்ப நாள் ஆசைங்க. எங்கள் வீட்டில் வந்து எல்லா பூச்செடியும் இருக்குது. அல்லி, தாமரை இல்லை, செண்பகப்பூ, மகிழம்பூ, இது நாலுமே இல்லை. அது வந்து முந்தானத்தி வாங்கிட்டு வந்தாச்சுங்க. அல்லிப்பூவில் வந்து ஒயிட்டும் பிங்க்கும் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதே மாதிரி வந்து தாமரையில் வந்து டார்க் பிங்க்கும் ஒயிட்டும் பிங்க்கும் கலந்த மாதிரி டபுள் ஷேடு அந்த மாதிரி வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் வாங்கிட்டு வரும்போது நல்லா அரும்பாக இருந்தது. இப்போ எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள்.
என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ஆல் கொடுங்க. உங்கள் எத்தனை பேருக்கு வந்து தாமரைப்பூ பிடிக்குன்றத என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மற்ற செடி நடுவில் செண்பகப்பூவும் மகிழம்பூவும் நட்டாச்சுங்க. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.